பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, பட்டக்கா, உங்களுக்கு சந்தைக்கு போற வேலை எதுவும் இருக்கா?
ம், ஒன்றும் பெருசா வாங்க வேண்டியதில்லை மீனா. ஆனா உனக்கு என்ன வேணும் சொல்லு.
சல்லடை வேணும்க்கா. அதுவும் நொய்யி, மாவு, ரவை இதெல்லாம் சலிக்கிறதுக்கு தட்டுகள் இருக்கிற மாதிரி வேணும்க்கா. நீங்க தான் பார்த்து பார்த்து வாங்குவீங்களே.
ம், சரி சரி, போனா கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். கடல்ல மீன் பிடிக்கிறவங்க விதவிதமா வலைகளை எடுத்துக்கிட்டு போற மாதிரி இல்ல நீ கேக்குற.
அக்கா, தனித்தனியா ஒவ்வொன்னுத்துக்கும் சல்லடை வாங்க முடியாது, அதான் சொன்னேன். ஏன்க்கா ஒரே வலைய பயன்படுத்தி எல்லா விதமான மீனையும் பிடிக்க முடியாதா என்ன?
கண்டிப்பா முடியாது மீனா.
ஏங்கா புதுசா விவரங்கள்லாம் சொல்றீங்க, இதெங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
என் தங்கச்சி ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அங்க மீன்களை பத்தி ஒரு கருத்தரங்கு நடந்தது.
ம், அதானே பார்த்தேன். ரொம்ப ஆர்வமா விவரங்களை தெரிஞ்சுக்க போயிருப்பீங்களே.
இல்லையா பின்ன, அங்க நான் போய் பல விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் மீனா. உனக்கும் அதுல ஒரு பதிவு கொண்டாந்துருக்கேன், விவரங்களை கேளு.
என்ன விவரங்கள்? யார் சொன்னது?
மீன்பிடி அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாரு திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகர் D.பிரபு அவங்க. கேளு.
மீன்பிடி தொழில் அப்படிங்கிறத சிறப்பாக செய்துட்ருக்கிறத நாங்கள் கேள்விப்பட்டோம். அதை பற்றி சொல்லுங்களேன். எப்படி உங்களுக்கு அந்த மீன்பிடி தொழிலுங்கிறது எவ்வளோ வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க? அதில் ஆரம்பத்துலேருந்து எப்படி மீன் பிடிச்சிட்ருக்கீங்க? இப்போ எப்படி அதில் நிறைய தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கு, அதை பயன்படுத்தி எப்படிலாம் நீங்கள் மீன் பிடிக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அந்த வருஷத்தில் மீன்பிடி தொழிலுக்கு முத முதலையாக என் தந்தையார் மூலமாக தொழிலுக்கு சே போனேன். அப்போது நான் வந்து பதினொன்றாவது படிச்சுட்டு அப்பாவின் உடல்நிலை காரணமாக தொழிலுக்கு ஈடுபட ஆரம்பித்தேன். எல்லாமே எனக்கு அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. தொழிலில் கட்டு மரத்துலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி மரைன் இன்ஜின் போட்டு வச்சு தொழில் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷமாக இந்த தொழில் இருக்கேன். இப்போ வந்து இந்த தொழில் எப்படி பண்ணுறேன்னா, முதல் முதல்ல சிறு குறு தொழில் மாதிரி தான். கிட்டத்தட்ட பக்கத்தில் மட்டும்தான் போவோம். அந்த கட்டுமரன்றதுனால தண்டு போட்டு தான் போவோம். இப்போது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே போகிற அளவுக்கு மானியம் கொடுத்து இன்ஜின் வாங்கி ஃபைபர் போட்டு வாங்கி இப்போ தொழில் பண்ணி தொழில் மேம்பட்டுருக்கு எங்களுக்கு இந்த இருபத்தி நாலு வருஷத்தில்.
இப்போ ஆரம்பத்தில் இந்த கட்டுமரத்தில் போயிட்டு மீன் பிடிக்கும்போது எவ்வளோ தூரம் வரைக்கும் போவீங்க? கடலில் எத்தனை மைல் அல்லது எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போவீங்க?
அப்போ வந்து கட்டு மரத்தில் தண்டு போட்டு போகிறதுனால உடல் வலி ஏற்படும், ஷோல்டர் பெயின்லாம் வரும்.
தண்டுனா துடுப்பு.
ஆ துடுப்பு துடுப்பு போட்டு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் போய் தொழில் பண்ண முடியும்.
ம்.
இப்போது தொழில் வளர்ச்சி ஆனதுனால இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளவே போவோம். ஆழக்கடலாக இருந்தாலும் சரி, தூரமாக தொலைவாக இருந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தாராளமாக போய் தொழில் பண்ணிவிட்டு மீண்டு வரோம்.
இப்போ மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறபோது என்ன வகையான மீன்கள்லாம் நீங்கள் பிடிப்பீங்க? என்ன மாதிரி வலையெல்லாம் பயன்படுத்துவீங்க?
ஒவ்வொரு மீன் வகைக்கும் ஒவ்வொரு மீன் வலை வச்சுருக்கோம். அதாவது ஐலாண்டுவாங்க. எங்கள் கிராமத்து அடிப்படையில் ஐலா பேர் காணாங்கத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வலை வச்சுருக்கோம். பண்ணு வலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு வலை. வஞ்சிர மீனுக்கு அதுக்கு ஒரு தூண்டில் அமைப்பு இருக்குது, வலையும் ஒன்று இருக்குது, கில்நட்டு வலைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் சின்ன சின்ன சிறு மீன்களுக்கு அதுக்கு ஒரு தனி வலை, நவர வலை. அதாவது ஒரு சில மீன்களுக்கு தேவையான வலை மட்டும் கிடைக்கும். ஆனால் மழைக்காலங்களில் எல்லா வகை மீனும் சேர்ந்து மொத்தமாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வலை வச்சுருக்கோம்.
இப்போ வலையெல்லாம் எல்லா வலையும் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்களா ஒரு தடவை போகும்போது? இல்லை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பருவநிலையில் இந்த வலையை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம் சார், குறிப்பிட்ட காலங்களில் இந்தந்த வலை தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் எல்லா பருவ காலங்களிலும் எல்லா வகையான மீன் வகை கிடைக்காது.
ம். எந்தெந்த பருவ காலத்தில் என்னென்ன வகையான மீன்கள் கிடைக்குங்க?
இப்போது ஜனவரி டு மார்ச் மாதங்களில் ஐலா மீன் பெரும்பாலும் அதிகமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது நாங்கள் பண்ணு வலை மட்டும்தான் அதிகமாக உபயோகப்படுத்துவோம். காரணம் என்னென்னா வேறு வேறு மீனோ மீன் வகையோ கிடைக்காது. இப்போ அந்த ஜனவரி டு மார்ச் மாதம் வரைக்கும் கட்டாயம் நாங்கள் ஐலா பண்ணு வலை தான் யூஸ் பண்ணுவோம். அதே வந்து புரட்டாசி மாதங்களில் புரட்டாசி மாதங்களில் தொழில், மழைக்காலங்களில் வஞ்சிர மீன் கிடைக்கும், நண்டு வகை நிறைய கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தில் தொழில் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் எல்லா வலையும் ஒரே நேரத்தில் எடுத்துகிட்டு போக மாட்டோம். சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு வலையை எடுத்துகிட்டு போவோம்.
சில வலைகள்லாம் இதில் பயன்படுத்தக்கூடாது. இப்போ சின்ன சின்ன மீன்கள்லாம் அகப்படும், அது வந்து பெரிதாக வளரத்துக்கு அது தடைப்படும் அப்படிங்கிறதுனால சில வகையான இந்த வலைகள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க?
ஆமாம் சார், அதாவது சிறிய வகை மீனை நாங்கள் பிடிச்சிட்டோம்னா மறுபடியும் பாதிக்கப்பட போகிறது மீனவ இனம் தான். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மாதிரி மிகச்சிறிய குறுகிய மீன்களை நாங்கள் பிடிக்க மாட்டோம். எங்களுக்கு தெரிஞ்சு ஐலா வகையோட முன் நிறுத்திடுவோம். ஏன்னா ஐலான்றது அது அதுக்கு மேலே வளரும் வளராது, அதுக்கு சிறியதாக கிடைக்காது. ஐலாவோட நிறுத்திடுவோம். அந்த சைஸ் தகுந்த மாதிரி மீன் மட்டும்தான் நாங்கள் பிடிப்போம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அந்த வலையும் பயன்படுத்துவீங்க.
ஆமாம், அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் வலையை நாங்கள் உபயோகப்படுத்துவோம்.
ம். எந்த பருவத்தில் அந்த மாதிரியான அந்த மீன் குஞ்சுகள்லாம் வந்து அதிகமாக இருக்கும், அந்த அது கிடைக்கும்? அப்போ வந்து அந்த மீன்பிடி தடைகாலம் அப்படின்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது
அப்போ எவ்வளோ நாள் நீங்கள் வந்து மீன் பிடிக்க போகாமல் இருப்பீங்க?
சார் இது வந்து இதுக்கு முன்னதாக மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அரசு இதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு நாள் தான் தடை காலமாக நிர்ணயிக்கப்பட்டது. இப்போது சமீப காலமாக அறுபது நாள் ஆக்கிட்டாங்க. அறுபது நாளாக நாங்கள் தொழிலுக்கு யாரும் போகிறதில்ல. அந்த நேரத்தில் தான், ஏன்னா மீன் வளர்ச்சி உண்டாக்கக்கூடிய நாளங்களில் இந்த மார்ச் ஏப்ரல் டைம் இந்த நாளில் தான். அதனால் இந்த காலத்தில் இப்போது இன்னி வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு தொழில் பண்ணலை. இதுதான் சரியான மீன் வளரக்கூடிய ஒரு பருவமாக இருக்குது, பருவ காலமாக இருக்குது. இந்த நாளில் போக மாட்டாங்க.
அந்த நாட்களில் உங்களுடைய வாழ்வாதாரம் வருமானத்துக்கு என்ன செய்கிறீங்க?
அதுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சு இதுக்கு முன்னதாகவும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அதாவது எங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்து இன்றைக்கி நாங்கள் மேலும் சார் இந்த ஆறாயிரத்தை வச்சு எங்களால் ஒரு அறுபது நாள் எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை பெருக்க முடியுன்ற காரணத்தை கேட்டு இப்போ வந்து எட்டாயிரரூபா மாற்றிருக்காங்க. இது ஓரளவுக்கு போதியமான ஒரு பணமாக இருக்குது, உதவி தொகையாக இருக்குது. இப்போது எட்டாயிரரூபா நிர்ணயித்து கொடுத்துட்டாங்க, அரசும் வழங்கிட்டாங்க. இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
அந்த காலத்தில் மற்ற இதர வேலைகள்லாம் என்ன செய்வீங்க? இந்த போட்டெல்லாம் சரி பண்ணுறது, மீன் வலைகள்லாம் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எதுவும் செய்வீங்களா? இல்லை?
ஆமாம் சார், ஆமாம் சார், உண்மை. இப்போது இந்த மாதிரி தடை காலங்களில் வீட்டில் இருந்து சும்மா இருக்க மாட்டோம். ஏன்னா அடுத்து அந்த தடை காலம் முடிஞ்சு தொழிலுக்கு போகும்போது நம்மளோட பொருள் கண்டிப்பாக நல்ல முறையில் சீர்படுத்தி வச்சுப்போம். ஏன்னா போனவுடனே திடீர்னு வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை அதிகமாகும். அப்போ வந்து பழைய பொருளை வச்சு தொழில் பண்ணால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி டைமில் தான் வீட்டில் இருக்கும்போது இன்ஜின் சீர் ரெடி பண்ணுறது, போட்டு ஃபைபர் போட்டு ரெடி பண்ணுறது, வலையை ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் சீர்படுத்தி நாங்கள் வச்சுப்போம். இந்த மாதிரி அதுக்கு தான் எங்களுக்கு கவர்மெண்ட்டு இதுவும் ஒரு நல்ல வாய்ப்பாக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த தொழில்நுட்பங்கள்லாம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க? அதெல்லாம் பயன்படுத்துகிறீங்களா? அந்த போட்டெலாம் இருக்கு இல்லைங்களா, படகுல நீங்கள் போகிறது, அந்த மாதிரியானதெல்லாம்.
ஆ ஆமாம் சார், சொல்லுங்கள். ஆமாம் சார், வளர்ச்சின்றது நிறைய இருக்குது சார், சொல்லிகிட்டே போகலாம். கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொலை தூரத்துக்கு போனோன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஜிபிஎஸ்னு ஒன்று கொடுத்தாங்க, இருக்குது, இன்னி வரைக்கும் கூட இருக்குது. காரணம் என்னென்னா கடலில் செல்லும்போது அதான் ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார்ன்ற ஒரு பாடலுக்கேற்ப எங்களோட வாழ்வாதாரம் அமைஞ்சிருக்கு. அதனால் இப்போ தொலை தூரத்தில் போகிறோம், ஆழ்கடலில் போகிறோம், வரும்போது இப்போ ஒரு போட்டு பழுதாயிடுது, இன்ஜின் பழுதாயிடுது. நாலு போட்டு மொத்தமாக இருக்கும்போது ஒன்றா வந்துடுவோம், கட்டி போட்டு கூட வச்சுட்டு வந்துடுவாங்க. தனியாக போய் மாட்டிக்கும் போது அந்த இந்த ஜிபிஎஸ் அரசு கொடுத்த ஜிபிஎஸ் கருவி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் வாக்கியில் ஜிபியில் பேசும்போதோ அடுத்தவங்களை தொடர்பு கொள்ளும் போதோ எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இது ரொம்ப பெரிய வளர்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம்.
ஒரு நாளைக்கு போனீங்கன்னா எவ்வளோ மீன் கிடைக்குங்க? எத்தனை கிலோ அந்த மாதிரி கிடைக்கும்?
அது சொல்ல முடியாது சார். காரணம் என்னென்னா ஒரு நாள் நாங்கள் போவோம், போகும்போது ஒரு பத்து போட்டு ஒன்றா போகிறோன்னா பத்து போட்டுக்குமே நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கிலோ கணக்கிலலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்து லிட்டர் டீசல் எடுத்துகிட்டு போகிறோம், ஒரு போட்டுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா கிடைக்கும், ஆயிரரூபா கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், இல்லை பத்து கிலோ கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு போட்டு டீசல் நஷ்டமாக கூட வருவாங்க. அது சராசரி தான். ஆனால் அந்த ஜனவரி மாதங்களில் தொழில் பண்ணோம்னா அந்த ஐலா டைமில் பத்து போட்டுக்குமே எட்டு போட்டு கம்பல்சரி மீன் கிடைக்கும். அது அந்த டைமில் அதான் நூறு கிலோ கிடைக்கலாம், ஐம்பது கிலோ கிடைக்கலாம், சில டைமில் இரநூறு கிலோ கூட கிடைக்கும். அந்த மீனோட வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால அந்த நாளில் கிடைக்கும்.
இப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆழத்துலேயும் ஒவ்வொரு வகையான மீன்கள் இருக்குமா?
ஆமாம் சார், ஆமாம். நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே இந்த ஐலா கிடைச்சிக்கும். அதுக்கப்புறம் தடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சார் மீன் மேலே இருந்து கரை இறங்கிட்டு வரும்.
ம்.
அப்படி இறங்கி வரும்போது தான் அது கூட்டம் கூட்டமாக இருக்கும், மாப்புன்னு சொல்லுவாங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வலை போடுவோம். அப்போது சூற மீன் கிடைக்கலாம், வஞ்சிர மீன் கிடைக்கலாம், பாறை மீன் கிடைக்கலாம், ஐலா மீன் கிடைக்கலாம், இப்போ மற்ற இதர மீன்களெல்லாம் கிடைக்கும். குறிப்பிட்ட காலங்களில் தான் சார் அதெல்லாம் சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் மீன் கிடைக்கும்.
இந்த ஆழத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ரொம்ப நெடுந்தூரம் போகும்போது, ஆழமான பகுதிகளெலாம் போகும்போது அங்கே வேறு வகையான மீன்கள்லாம் இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அள தொலை தூரத்தில் போனோம்னா இந்த மாதிரி ஐலா சம்மந்தப்பட்டது கிடைக்கும். இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போகும்போது கோலா மீன் கிடைக்கும், பறவை கோலா அந்த மாதிரி கிடைக்கும். இன்னும் ஆழத்தில் போனால் பெரிய வகை கேரை மீன் கிடைக்கும். தொலை தூரத்தில் போனோம்னா அது வந்து பதினஞ்சில் இன்னும் அதுக்கும் மேற்பட்ட தூரத்தில் கூட போகும். இப்போது அரசு என்ன சொல்லியிருக்குதுன்னா, குறிப்பிட்ட அளவுக்கு மேலே யாரும் போகக்கூடாது, தொலை தூரத்தில் போய் தொழில் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களோட நன்மைக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா திடீர்னு புயல் அடிக்கலாம், திடீர்னு மழை பெய்யலாம், அதனால் தொலை தூரத்தில் போகாமல் உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல தொழில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
இப்போ இந்த கரையிலேருந்து எந்த நேரத்தில் நீங்கள் புறப்படுவீங்க?
விடியற் காலையில் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் தொழிலுக்கு புறப்படுவோம் சார். தொழிலுக்கு போகும்போது வீட்டில் இருக்கிற சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம், பாக்ஸ் எடுத்துகிட்டு போவோம், ஜிபிஎஸ், அதாவது எங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எடுத்துகிட்டு போவோம். ஒரு சில டைமில் மீன் கிடைக்கலன்ற பட்சத்தில் மாலை ஆறு மணி ஆகிடும் திரும்பி வர்றதுக்கு. அப்படி இல்லை மீன் கிடைச்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடுவோம் சார்.
அதனால் ஒரு நாளில் நீங்கள் போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க.
ஆமாம் சார். எங்களோட பைப்பர் போட் தொழிலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளே தான் எங்களை தொழில் முடிஞ்சிடும். மற்ற தொழிலெல்லாம் கொஞ்சம் தொலை தூரத்தில் தங்கலெல்லாம் கூட போவாங்க. தங்கலைன்னா ரெண்டு நாள் கடல் மேலே இருக்கிற மாதிரி போவாங்க.
ம்.
அவங்க அரிசி ஸ்டவ்வு எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க அங்கே கடலே போட்டிலே சமைச்சு கூட சாப்பிடுவாங்க. அதுக்கு தனியாக வேறு மாதிரி தொழில் வகை இருக்குது.
ம்.
என்ன
அது அது எதுக்காக அந்த மாதிரி ரெண்டு நாள் தங்கி மீன் பிடிக்கிறது?
அதாவது இப்போ ஸ்ரீஹரிகோட்டா கிட்ட நெருக்கத்தில் போகும்போது வந்து டீசலோட ரெண்டாயிரரூபா டீசல் பிடிச்சிட்டு போவாங்க. இப்போ அவங்க வந்து திரும்பி வந்து போனான்னா ரெண்டாயிரரூபாய்க்கு தங்க கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூபா மீன் கிடைச்சா தான் லாபம். இல்லைன்னா அடுத்தடுத்து வந்து போனால் டீசல் நஷ்டமாயிடும். அதனால் அங்கேயே தங்கி அந்த டீசலுக்கு உண்டான வருமானத்தையும் நாலு பேர் போடுறதுக்கு உண்டான வருமானத்தையும் பெருக்கிறதுக்காக அங்கேயே தங்கி மீன் பிடிச்சிட்டு வருவாங்க.
இப்போ மீன் பிடித்த பிறகு அது வந்து பாதுகாக்கணும் இல்லைங்களா? அந்த தன்மை கெடாமல் அழுகாமல் அந்த மாதிரிலாம் வந்து பாதுகாக்கணும்ல, அதுக்கு என்ன செய்வீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். அதுக்கு ஐஸ் பாக்ஸ்னு ஒன்று எடுத்துகிட்டு போவோம் சார். அது எடுத்துகிட்டு போயிட்டு அதுலேயே ஐஸ் எடுத்துகிட்டு போவோம். ஐஸ் எடுத்துகிட்டு போகும்போது இப்போ மீன் அதிகமாக கிடைச்சிதுன்னா உடனே திரும்பி வந்துடுவோம். இல்லை கிடைக்கலன்ற பட்சத்தில் இப்போ ஒரு பத்து கிலோ இருபது கிலோ மீன் கிடைக்குதுன்னா அந்த ஐஸ் பாக்ஸுக்குள்ளே குளிர்சாதன பெட்டியில் போட்டு மூடி வச்சிருவோம். மூடி வச்சுட்டு மறுநாள் மறுபடியும் தொழில் இறக்கி அதுக்கப்புறம் மறுபடியும் மீன் கிடைக்கும் போது வருமானத்துக்கு உட்பட்டு கிடைச்சதுன்னா திரும்பி வந்துடுவோம்.
குளிர்சாதன பெட்டியில் போட்டு வைக்கும்போது எத்தனை நாள் வரைக்கும் அது நல்லாயிருக்கும் அந்த மீன்?
குறைஞ்சது ஒரு ரெண்டு நாள் தாங்கும் சார்.
ம்.
ரெண்டு நாள் தாராளமாக தாங்கும். கெடவும் கெடாது. ரெண்டு நாளுக்கு மேலே இருக்கவும் மாட்டோம்.
இங்கே கரைக்கு கொண்டு வந்ததும் விற்பனைக்கு வந்து அனுப்பிச்சிருவீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். எடுத்துன்னு வந்து அங்கேயே எடுத்துன்னு வந்து போட்டு நம்ம நார்மல் பாக்ஸில் எடுத்து போட்டு விற்பனைக்கு கொடுத்துருவோம்.
சரி, உங்களுடைய வளர்ச்சியை பற்றி சொல்லுங்கள். இப்போ வந்து கட்டுமரத்துலேருந்து மீன் பிடிச்சிட்ருக்கு.
ஆமாம் சார். அதை இப்போது நாங்கள் கட்டு மரத்தில் போகும்போது வந்து கொஞ்சம் தான், மிக குறுகிய வலையை மட்டும் தான் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா அதிகபட்ச மீன் கிடைச்சா அந்த மரம் ரெண்டு பேருக்கு மேலே தாங்காது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில். இப்போ எப்படின்னா வலையும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறோம். அந்த வலையை அதிகப்படுத்துறது எங்களோட வளர்ச்சி தான். அப்படி கிடைக்கும்போது இப்போ ஐநூறு கிலோ மீன் கூட தாராளமாக போட்டில் ஏற்றலாம்.
ம்.
அதுக்கு உண்டான போட்டு வச்சுருக்கோம். இப்போது இன்ஜினும் அந்த மரைன் இன்ஜினும் இப்போ வச்சுருக்கோம். இதுவே ஒரு பெரிய வளர்ச்சி தான் எங்களுக்கு. வந்து தேவைப்பட தூரத்துக்கும் போகிறோம், தேவைப்படுற இடத்துல மீனும் போய் கரெக்டாக பிடிக்கிறோம். அதுவும் எங்களுக்கு பெரிய வளர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் அப்பா காலத்தில் அவங்க வந்து தவற விட்ட சில வாழ்க்கை வழிமுறைகளை நாங்கள் இப்போது நல்லபடியாக பின்பற்றி வரோம்.
என்னதுங்க?
எப்படின்னா அப்பா காலத்துல எல்லாம் வந்து அத்தனை பேருமே ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வருமானத்தை சேர்க்கலை, சேமிக்கலை, ஒருத்தர் கூட யாருமே சேமிக்கலை. இப்போ நாங்கள் வந்து அவங்கள மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக, அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி நம்ம கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக இப்போ வந்து அந்த பழக்கமும் எந்த பழக்கமும் இல்லாமல் பத்து ரூபா கிடைச்சா மூணு ரூபா செலவு பண்ணிவிட்டு அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டு ஏழு அஞ்சு ரூபா எடுத்து வச்சிருக்கிறோம். இதனால் வருங்கால சந்ததி, அதாவது என் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும்னு தான் எங்களோட ஆசை. நாங்களும் அதை மாதிரி தான் நடந்துகிட்ருக்கோம், இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்.
இப்போ மீன் பிடிக்க செல்லும்போது மீன்கள் மட்டும் இல்லாமல் மற்ற கடல்வாழ் உயிரினங்கள், அரிய வகை இனங்கள் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா?
கிடைக்கும் சார், டால்ஃபின்லாம் கிடைக்கும். கிடைக்கும் போது நாங்கள் எடுத்துகிட்டே வரமாட்டோம். ஆமையெல்லாம் பயங்கரமாக கிடைக்கும் சார்.
ம்.
ஆமையெல்லாம் கிடைக்கும் போது வலையெல்லாம் கடிச்சிடும். நாங்கள் அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டோம். காரணம் என்னென்னா, ஆமை நீங்கள் சொன்னீங்களே அரிய வகை உயிரினம் போது அதை காப்பாற்றணும் பார்ப்போம்.
ம்.
அதை நான் கிடச்சி மறுபடியும் ரிட்டர்ன் கடலில் தான் விட்டுருவோம்.
ம்.
அதை எடுத்துகிட்டு வர்றதோ இல்லை அது இது பண்ணுறதோ யாரும் அது மாதிரி இது வரைக்கும் எங்கள் சமுதாயத்தில் அது மாதிரி யாரும் பண்ணதில்லை.
இந்த கடல் ஆமைகள்லாம் கூட அந்த மாதிரி வளர்த்து அதெல்லாம் அந்த பெருக்கணும், அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில வகையான இதெல்லாம் நீங்கள் பின்பற்றுறீங்க இல்லைங்களா? அது என்ன மாதிரி செய்கிறீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆமைன்றது பிறந்த இடத்துலையே மறுபடியும் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சில இதில் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த ஆமைகளை வந்து மறுபடியும் முட்டை போட்டு அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு புதிய முறையான அணுகுமுறை கையாளும்.
ம்.
முட்டை போடுற இடம் ஒரு பொரிக்கிற இடம் ஒரு இடமா இருந்தால் அது இன்னொரு இடத்துல ஒரு ஆளைப்படுத்தி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். அதை மாதிரி தேடி கண்டுபிடிச்சி அந்த முட்டையை எடுத்துன்னு வந்து காக்கா, நண்டு, நாய் நரி கூட அது முட்டையை சாப்பிட்ரும். அதனால் என்ன பண்ணோம், ஒரு தொட்டி மாதிரி வளர்த்து அதில் முட்டையை பதப்படுத்தி அதுலேருந்து கிட்டத்தட்ட அறுபது நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது குஞ்சு பொரித்து வரும்போது மறுபடியும் அதையே காக்கா அது மாதிரி மற்ற விலங்கினங்கள் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக பிடிச்சி மறுபடியும் கடலை விட்டுருவோம். நீரோட்டத்தை கண்டுபிடிச்சி எங்களை சொன்னதே அந்த ஆமைகள் மட்டும்தான். அதை பேஸ் பண்ணி தான் நாங்களே தொழில் பண்ணோம். இப்போ அதுவே அந்த இனமே அழிய போகுதுன்ற ஒரு காலகட்டத்தில் நாங்கள் யாரும் அதை அழிஞ்சு போகக்கூடாதுன்றதுக்காக இப்போ மறுபடியும் எங்களால் வந்த உதவியை செஞ்சிட்ருக்கோம்.
கடல் ஆமை முட்டைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? அது என்ன மாதிரி செய்வீங்க?
அதான் மேற்கூரையை மட்டும் அமைக்காமல் சைடு பக்கவாட்டில் மட்டும் சம கூரைங்களை அமைச்சு ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் புதைச்சிருவோம். புதைக்கும் போது அது மட்டும் ஆமையை பொறுத்த வரைக்கும் மணல் எவ்வளோ இருந்தாலும் ஆழத்துலேருந்து வந்துடும் குஞ்சு பொரிச்சதுன்னா. அதுக்கப்புறம் அது நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ஆமை ரெண்டு ஆமை வெளியே வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது வளர்க்குற திட்டத்தில் அப்பா இருந்தார், எனக்கு சொல்லி கொடுத்தது. அவர் வந்து கூட்டின்னு வந்து எங்களை மாதிரி ஆளுங்களை கூட்டின்னு வந்து அதை பிடிச்சி அப்படியே பக்கத்தில் அதை கடலோரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் தள்ளி தான் அது அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்.
ம்.
ஏன்னா அது ஊர் பக்கத்தில் வச்சோம்னா அது ஊருக்குள்ளே சென்றுடும். அது ஆமையை பொறுத்த வரைக்கும் அது மேய்ஞ்சிட்டு போகும்போது எந்த பக்கமும் போயிடும்.
ம் ம்.
இதை வந்து இப்படி கொண்டாடணுன்றதுக்காக ஒரு நூறு மீட்ரு இரநூறு மீட்ரு தள்ளி தான் வைப்போம். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து போய் நாங்களே பிடிச்சி கடலில் விட்டுருவோம்.
இப்போ உங்களுக்கு இப்போது இந்த தொழில்நுட்பங்கள், மீன் பிடிக்கிறதுல என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு, அதுக்கு ஆலோசனைகள் அதெல்லாம் வேணும்னா எங்கே அணுகுவீங்க, யார்கிட்ட கேட்பீங்க?
இந்த தொழில்நுட்பத்தை பற்றி சொல்கிறதுக்கு எங்களை ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது சார். அவங்க தான் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. புயல் மழை காலங்களில் தொழிலுக்கு செல்லக்கூடாதுன்றது ஒரு முன்னறிவிப்பு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு உபயோகமான திட்டங்கள் சில பல இருக்குதுன்னு அவங்க தான் சொல்லுவாங்க. இப்போது தொழிலுக்கு போகிறோம், புயல் மழையில் பாதிக்கப்பட்டுட்டோம், அந்த நேரத்தில் போட்டு இன்ஜின் பழுது அடையுது, அதுக்கு போட்டில் மெம்பர் பண்ணி இன்சூரன்ஸ் போட்டு எங்களுக்கு அதுக்கு ஒரு உதவித்தொகை வழங்குறதுக்கு ஒரு திட்டம் சொல்லுவாங்க. அதுவும் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் எங்களுக்கு முழுக்க முழுக்க ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக தான் எங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும். அவங்க தான் எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. இப்போது ஸ்ரீஹரிகோட்டாவில் இந்த ராக்கெட் விடும்போது கூட தொழிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்துடும். அன்றைக்கி ரெண்டு நாள் தொழிலுக்கு போக மாட்டோம். ஏன்னா மக்களோட பாதுகாப்பு முக்கியம்னு நினைக்கிறது தான் ஒரு அரசாங்க நோக்கம். அதை தான் முதல்ல எங்களுக்கு அறிவிப்பாங்க.
இந்த தொழில்நுட்பங்கள்லாம் மீன்வள கல்லூரியில் அந்த மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்குவீங்களா? என்ன
ஆ சொல்லுவாங்க சார். அவங்களும் வந்து ஆண்டுக்கு ஒரு முறை இல்லை இருமுறை வந்து நிறைய கேம்ப் நடத்தி விழிப்புணர்வு மாதிரி நடத்துவாங்க. இப்போ சமீப காலத்தில் கூட மீனவ ஆராய்ச்சி மற்றும் கல்லூரியிலேருந்து வந்து நடத்தி எங்களுக்கு சில பல கருத்துக்கள், மீன் இனத்தை பற்றி, மீன் வளர்ப்பை பற்றி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
அதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப சார், ரொம்ப ரொம்ப நம்ம பயனுள்ளதாக இருக்கும். எங்க ஏன்னா தெரியாத விஷயத்த தெரிஞ்சவங்க சொல்லும் போது கேட்டுக்கிறது நம்மளுக்கு மீனவ சமுதாயத்தோட கடமை. இப்போ அவங்க சொல்கிறது எங்களுக்கு மிக நன்மையாக ஒரு இருக்குது.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னோட இந்த இருபத்தி நாலு வருஷம் மீனவ வாழ்வாதாரத்தை சொல்கிறேன். இது வரைக்கும் எப்படியோ நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, தொழில் பண்ணாங்க. இப்போதைக்கு இப்போது ஆராய்ச்சியும் நாகரிகமும் படு பயங்கரமாக வளருது. இந்த வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி மீனவ சமுதாயத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறது தான் என்னோடய ஆசை. ஊரில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கூட இதை மாதிரி தான் நான் பேசுவேன், இதை மாதிரி தான் சொல்லுவேன். படிங்க, படித்து மேலே வாங்க, மீனவ கல்லூரி நிறையவே இருக்குது, படிங்க, நல்லா பேர் எடுங்க, இதை ஒரு முன்மாதிரி எடுத்து படிங்கன்னு சொல்லிட்டு இப்போது பசங்களுக்கு விழிப்புணர்வு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம்.
என்ன மீனா, மீன்பிடி அனுபவங்களை திருவள்ளூர் மாவட்டம் திருமலை நகர் D.பிரபு அவங்க எவ்வளவு அருமையா எடுத்து சொன்னாங்கல்ல?
ஆமாக்கா, எம்புட்டு விவரங்களை என்ன அருமையா சொன்னாரு. உடல் களைச்சு போனா பழச்சாறு குடிச்சா உடனே தெம்பு கிடைக்கிறா போல, மனம் களைச்சு போயிருந்தா இது போன்ற விவரங்களை கேட்கும்போது மனசு புத்துணர்ச்சி பெறும்க்கா.
உண்மைதான் மீனா.
பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம்.
மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. மாசந்தோறும் பணம் தருவது பட்டுப்புழு வளர்ப்பு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. அதை நேசத்தோடு செயல்படவே இப்பொழுதே தொடங்கு. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. வேலையில்லா திண்டாட்டமும் ஓடி மறையுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பாடுபடும் விவசாயிக்கு கோடி குவியுது. பொருள் கோடி குவியுது. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்துக்கலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. குச்சி வெட்டுறதில் கச்சிதமான உத்தியை கையாளு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு. மரத்தட்டுல பரப்பி முட்டைகளை எல்லாம் நெத்தியாக காரு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. பச்சை இலைகளை பக்குவமா வெட்டி நித்த முனிவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. மெச்சும்படியாக புழு வளர்த்து வெற்றி நடவோடு. நீ வெற்றி நடவோடு. பட்டு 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 பட்டுன்னு பட்டு வளர்த்திடலாம். கட்டு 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 கட்டுன்னு துட்டு பெருக்கிடலாம். வெட்டு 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 வெட்டுன்னு மல்பெரி வெட்டிக்கலாம். அதை தட்டுல இட்டு புட்டு போட்டு புழு வளர்த்துக்கலாம். பட்டு புழு வளர்த்துக்கலாம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
காகித தேநீர் கோப்பைகளை கொண்டு அங்கக உரம் தயாரித்தல்.
தேநீர் கடைகளில் சேகரித்த காகித தேநீர் கோப்பைகளை கொண்டு அங்கக உரம் தயாரித்தல் முறை கண்டறியப்பட்டுள்ளது. அங்கக உரம் என்பது மண்ணை வளமாக்குவதற்கும் மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படும் தேவையற்ற அங்கக தன்மையுடைய பொருட்களின் கலவையாகும். இது பொதுவாக தாவர மற்றும் உணவு கழிவுகளை சிதைத்து கரிமப் பொருட்களை மறுசுழற்சி செய்வதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இதன் விளைவாக வரும் கலவையில் புழுக்கள் மற்றும் பூஞ்சை மைசீலியம் போன்ற தாவர ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நன்மை பயக்கும் நுண்ணுயிரினங்கள் நிறைந்துள்ளன. அங்கக உரமானது தோட்டங்கள், தோட்டக்கலை, நகர்ப்புற விவசாயம் ஆகியவற்றில் மண் வளத்தை மேம்படுத்த பெரிதும் உதவுகிறது. காகித நீர் கோப்பைகளை மக்க வைத்து இயற்கை உரமாக்குதலுக்கு தேவையான பொருட்களாக காகித தேநீர் கோப்பைகள், தேநீர் கடை கழிவுகள் அதாவது டீ தூள், காய்ந்த தாவர இலைகள், ஈரப்பதமற்ற இலைகள் தேவை. இதற்கு தொழு உரம், பூசா மண் கரைசல், நுண்ணுயிர் பெருக்கி மாத்திரை. இந்த உரம் தயாரிக்கும் முறையாக முதலில் ஒரு அடி ஆழமுள்ள சிமெண்ட் தொட்டி அல்லது ஆழமான குழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். முதல் அடுக்காக ஈரப்பதமற்ற இலைகளை சேகரித்து காகித தேநீர் கோப்பைகளுக்கு சமமான அளவில் நிரப்ப வேண்டும். காய்ந்த இலைகளை பயன்படுத்துவதன் மூலம் உரத்தின் கார்பன் தன்மை அதிகரித்து உரத்தை எளிதாக மக்க செய்யலாம். இரண்டாவது அடுக்காக சேகரித்த தேநீர் காகித கோப்பைகளை நீரில் கொதிக்க வைத்து அதன் மெழுகு தன்மையை நீக்கி பிறகு தொட்டியில் நிரப்ப வேண்டும். அதன் பிறகு சிறிதளவு நீர் மேலோட்டமாக தெளிக்க வேண்டும். மூன்றாவது அடுக்காக மண் கலவையை சேற்று பதத்தில் கரைத்து தெளிக்க வேண்டும். ஏனென்றால் மண் கலவை நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும். நான்காவது அடுக்காக தொழு உரம் ஐந்து கிலோ வரை நீரில் கரைத்து தெளிக்க வேண்டும். தொழு உரத்தில் தழைச்சத்து மிகுதியாக இருக்கிறது. முதல் அடுக்கு முதல் நான்காம் அடுக்கு வரை இந்த செயல்முறையை கடைபிடித்து அதே அளவில் இட வேண்டும். இறுதியாக சாணக்கரைசலை தெளித்து காய்ந்த இலைகளை மேலே பரப்புதல் வேண்டும். இதற்கு மேல் பூசா நுண்ணுயிர் பெருக்கி மாத்திரையை ஐந்து லிட்டர் நீரை கரைத்து தெளிக்க வேண்டும். இறுதியாக சணல் பையை கொண்டு மூட வேண்டும். பிறகு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உரப்படுக்கையை திருப்புதல் மக்குதலை எளிமையாக்கும். அறுபது நாளில் இருந்து எழுபது நாட்களுக்குள் அனைத்து பொருட்களும் நன்கு மக்கி நல்ல உரமாக மாறிவிடும். பின்பு அதனை மொத்தமாக மூட்டையில் நிரப்பி வயலுக்கு இடலாம் அல்லது வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு உரமாக பயன்படுத்தலாம். கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் முறையாக ஒரு கிலோ பைகளில் அடைத்து விற்பனையும் மேற்கொள்ளலாம். அங்கக உரத்தின் பயனாக மக்கிய உரமானது மண்ணின் தன்மையையும் மண்ணின் கரிமச்சத்தையும் அதிகரிக்கும் ஒரு முக்கிய பொருளாக பயன்படுகிறது. மக்கிய உரத்தை செயற்கை உரத்திற்கு ஈடாக ஒப்பிட முடியாது. அங்கக உரத்தை இடுவதினால் சாகுபடி செலவும் குறையும். அங்கக உரத்தை இடுவதால் நிகர லாபம் அதிகமாகிறது. மண் வளம் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மேன்மையடையும். இயற்கை உரங்கள் மட்டும் பயன்படுத்தினால் நிலங்களில் நன்மை செய்யும் பூச்சிகள் மற்றும் நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கை பெருகும். பயிர்கள் இயல்பாகவே பூச்சி நோய் எதிர்ப்பு திறனை பெறுகின்றன. ரசாயன பூச்சு மற்றும் நோய் மருந்துகளை தெளிப்பதை பிறகு படிப்படியாக குறைத்து விடலாம். மண்ணின் கட்டமைப்பு கடினமாகாததால் பயிர்கள் சத்துக்களை எளிதாக எடுத்துக்கொள்கின்றன. சீரான பயிர் வளர்ச்சியும் தரமான விளைச்சலும் கிடைக்கும். சுற்றுப்புற சூழல் தூய்மையடையும். இயற்கை உரங்களால் நஞ்சு இல்லாத வேளாண் பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது. இயற்கை உரங்களை விவசாயிகள் தாங்களாகவே தயாரிப்பதால் உரச்செலவும் குறையும். ஆரோக்கியமான பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடும். சதுப்பு நிலம் மீட்புக்கு உதவும். மண்ணின் உயிரியல் பண்புகளை மேம்படுத்தும். தற்போதைய காலத்தில் குறிப்பாக நகரங்களில் காகித தேநீர் கோப்பைகள் ஈரமான குப்பையாகவே அப்புறப்படுத்தப்படுகிறது. எனவே இவற்றிலிருந்து ஒரு நல்ல ஆதாரமாக அங்கக உரத்தை நாம் தயாரிக்க முடியும். உரத்தை பயன்படுத்துவதற்கு பதிலாக அங்கக உரத்தை பயன்படுத்தினால் பயிர்கள் மிக வேகமாக வளருவதுடன் இலை பரப்பளவும் அதிகரிக்கும். எனவே இந்த முறையில் நாம் தேநீர் கோப்பைகளை மட்டுமல்ல, அதுபோல் உள்ள மற்ற காகித குப்பைகளையும் மக்க செய்து நல்ல உரமாக நம் பயிர்களுக்கு அவற்றை பயன்படுத்தலாம். இந்த விவரங்களை பயன்படுத்தி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.